Hello friends, welcome to sivinsuvai. நமது சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஆல் கொடுத்துட்டு பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதிக புரோட்டீன் ரிச்சான மீல் மேக்கரை வச்சு எப்படி இன்றைக்கி ஒரு சுக்கா வறுவல் செய்யலான்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல சுக்கா வறுவலுக்கு ஒரு பொடி செஞ்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்குங்க. சூடானோன்னையும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒன்றரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துக்குங்க. சிறிது கல்பாசியும் சேர்த்துக்குங்க. அது கூடவே அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, அஞ்சு காய்ந்த மிளகாய், இரண்டு பட்டை துண்டுகள். தேவைப்பட்டால் கூட்டியோ குறைச்சோ மிளகாயை சேர்த்துக்குங்க. கூட எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்த்துறாதீங்க. மூன்று நிமிடம் வறுத்து விடுங்க. வறுக விட்டுறாதீங்க. நல்லா வறுபட்டோன்னையும் நல்ல வாசனை வரும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆறிய பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. முழுவதும் சேர்த்துட்டு மூடி வச்சு ஓரளவு நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. அதிகமாக நைஸாக அரைச்சிடாதீங்க. முந்நூறு கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்துக்குங்க. அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்குங்க. பாத்திரத்தில் முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி நல்லா சூடானோன்னையும் முந்நூறு கிராம் மீல் மேக்கரை சேர்த்துருங்க. நல்லா மூணு நிமிஷம் அடுப்பில் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. மீல் மேக்கர் நல்லா வேகட்டும். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. மீல் மேக்கர்லாம் நல்லா உப்பி வந்துருச்சு. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுட்டு அதில் குளிர்ந்த தண்ணியை அது மேலே ஊற்றிடுங்க. இருக்கிற அளவுக்கு குளிர்ந்த தண்ணியை விட்டுட்டு நல்லா கைகளால் அலசி விடுங்க. இப்போ கையில் எடுத்து மீல் மேக்கரில் இருக்கிற தண்ணி முழுசும் வடிகிற அளவுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருங்க. எல்லா மீல் மேக்கரையும் நல்லா புழிஞ்சு எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்குங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்குங்க. வாணலி சூடானவுடன் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானவுடன் அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நாலு காய்ந்த மிளகாயை உடச்சி சேர்த்துக்குங்க. காரம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாயை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருங்க. கருவேப்பிலை மொறுமொறுப்பாக வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க.
ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா கட் பண்ணி சேர்த்து வதக்கி விடுங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு அடிப்பிடிக்காமல் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்புத்தூள் சேர்த்து வதக்கிக்குங்க. எண்ணெயிலேயே அடி பிடிக்காமல் நல்லா மசாலாக்களை வதக்கி விடுங்க. மசாலாக்களை எண்ணெய் பிரிந்து வரும் அளவுக்கு நன்கு வதக்கி விடுங்க. மிதமான தீயில மசாலாக்கள் நன்கு வதங்கி வந்த பிறகு நம்ம பிழிஞ்சு வச்சுருந்த மீல் மேக்கரை சேர்த்துக்குங்க. மீல் மேக்கர் முழுவதையும் சேர்த்துட்டு மீல் மேக்கருடன் மசாலா நன்கு கலந்து வர்ற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. மூணு நிமிஷம் கழித்து மூடி திறந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கிளறி விடுங்க. அரைச்சி வச்ச மசாலா பவுடரை பாதி அளவுக்கு சேர்த்துக்குங்க. மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மூடி வைத்து மூணு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. மூணு நிமிஷம் கழித்து மூடியை திறந்து விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. மசாலா சோயாவுடன் நன்கு கலந்து வருமாறு கிளறி விடவும். ஆனால் மீல் மேக்கர் சுக்கா வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து மூடியை திறந்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு பவுலில் எடுத்து வச்சு பரிமாறி பிறகு சாப்பிட ஆரம்பிக்கலாங்களா? இதுவரை என்னுடைய வீடியோ பார்த்த எல்லோருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்களா?